بسم الله الرحمن الرحيم.
ஏகாதிபத்தியத்தின் சூழ்ச்சியால் இஸ்லாமிய வரலாற்றின் ஹலீஃபாக்களின் ஆட்சியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் முடிவுக்கு கொண்டு வந்தனர். இதற்கு முன்பு அறுநூறு ஆண்டுகால உஸ்மானிய ஹலீஃபாக்களின் ஆட்சியாக இருந்தது. அப்பொழுது ஐரோப்பியர்களின் சூழ்ச்சியால் துருக்கியில் இருந்த இஸ்லாமிய கடைசி ஹலீஃபாவாகிய சுல்தான் அப்துல் ஹமீத் என்பவர் சுவிட்சர்லாந்துக்கு நாடு கடத்தப்பட்டார். பிறகு துருக்கியில் இராணுவ கமாண்டராக இருந்த முஸ்தபா கமால் என்பவர் துருக்கியில் ஆட்சியை கைப்பற்றினார். இவருடைய இராணுவ நடவடிக்கை மற்றும் பெருமையை வெளிப்படுத்த தன்னை அடாடுர்க் துருக்கியின் தந்தை என்று அழைத்துக் கொண்டார். நவீன துருக்கி என்று ஒரு தேசத்தை உருவாக்கி துருக்கி மக்களின் அரசியல், கல்வி, கலாச்சாரம் அனைத்தையும் மாற்றி அமைத்தார். கிழக்கு இஸ்லாமிய பிராந்தியமாக இருந்த துருக்கியை நவீன ஐரோப்பாவின் ஒரு பகுதியாக மாற்றினார். இஸ்லாமிய தேசமாக இருந்த துருக்கியை ஐரோப்பா என்று வாதித்தார். மேலும் துருக்கியை நவீன நாடாகவும் மதச்சார்பற்ற நாடாகவும் மாற்ற முயற்சித்தார். இவருடைய இந்த கொடிய எண்ணத்தை கண்டுகொண்ட மக்கள் இவரிடமிருந்து துருக்கியை காப்பாற்ற நினைத்து ஒரு புரட்சிக்கு தயாரானார்கள். இந்த புரட்சியின் நாயகன்தான் Syed Noorshi என்பவராவார். பதியுச்மான் Syed Noorshi என்பவர் துருக்கியில் பிட்லிஸ் என்ற பகுதியில் நூர்ஸ் என்ற கிராமத்தில் பிறந்தார். துருக்கியில் முஸ்தபா கமால் ஆட்சிக்கு வந்தார். ஆரம்ப காலத்தில் Syed Noorshi அப்போதைய ஆட்சி மாற்றத்திற்கு காரணமாக இருந்த புரட்சியாளருக்கு ஆதரவாக இருந்தார். காரணம், தன் நாடு அரசியல் மற்றும் பொருளாதாரத்தில் சிறந்து விளங்க வேண்டும், மேலும் முஸ்தபா கமால் அதை செய்வார் என்று நம்பினார். பிறகு Noorshi தனது நாட்டின் கல்வி திட்டங்கள் அனைத்தையும் இஸ்லாமிய வழியில் இருக்க வேண்டும் என்றும் அனைத்து வகையான கல்வி திட்டங்களும் தன் நாட்டில் கிடைக்கப் பெற வேண்டும் என்றும் எண்ணி நாட்டில் உள்ள அனைத்து அரசியல் மற்றும் மத தலைவர்களை ஒருங்கிணைத்து இதன் வழியில் செயல்பட தூண்டினார். இதற்காக நாட்டின் பொது நடவடிக்கைகளில் ஈடுபட்டார். கௌகாசியா என்ற இடத்தில் ரஷ்யாவிற்கு எதிராக நடந்த போரில் கலந்து கொண்டு ரஷ்யர்களால் கைது செய்யப்பட்டார். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் சிறையிலிருந்து தப்பித்து வியன்னா வழியாக இஸ்தான்புல் திரும்பினார். இங்கு இவர் குர்ஆனை நன்கு கற்றார். மேலும் குர்ஆனை முழுமையாக ஆய்வு செய்தார். Noorshi இஸ்லாமிய கல்வியில் சிறந்து விளங்கினார். குர்ஆனை கற்று சிறந்த மார்க்க அறிஞரானார். இதன் பிறகு குர்ஆனையே தன் வாழ்க்கை வழிகாட்டியாக ஆக்கிக் கொண்டார். தன்னுடைய நவீன அறிவியல் அறிவு மற்றும் குர்ஆன் தந்த மார்க்க அறிவு ஆகியவற்றை வைத்து துருக்கியை காப்பாற்ற ரஷ்யாவிற்கு எதிராக போர் செய்த போராளிகளை வழிநடத்தி சென்றார். இந்த சூழ்நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் முஸ்தபா கமால் இவரை கௌரவிப்பதற்காக அங்காரா என்ற இடத்தில் விருந்துக்கு ஏற்பாடு செய்திருந்தார். விருந்திற்காக அங்காராவிற்கு வந்த Noorshi அவர்கள் வியந்து போனார்கள். அங்கு மேற்கத்திய கலாச்சாரம் ஊடுருவியிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். கல்வி, கலாச்சாரம், நாகரீகம் இப்படி அனைத்திலும் மேற்கத்திய கலாச்சாரத்தில் அங்காரா மூழ்கி இருந்தது. ஹிஜ்ரி காலண்டரை நீக்கிவிட்டு ஆங்கில காலண்டரை பின்பற்ற ஆரம்பித்திருந்தனர். ஹலீஃபா ஆட்சியை இல்லாமலாக்கினர். துருக்கியர்களின் பழைய நாகரீகத்திற்கு விதித்த தடை மற்றும் கல்வி திட்டத்தில் மாற்றம் ஆகிய திட்டங்கள் இவரை பெரிதும் வருத்தத்திற்கு உள்ளாக்கியது. உலக அறிவு மட்டுமில்லாமல் இஸ்லாமிய அறிவு மற்றும் இஸ்லாமிய சித்தாந்தத்தை தன் வாழ்க்கை நெறியாக ஏற்ற Noorshi துருக்கியின் முன்னேற்றத்திற்காக போராடத் தொடங்கினார். இதற்காக இவர் முஸ்தபா கமாலால் மேற்கு அட்லோண்டாவிற்கு நாடு கடத்தப்பட்டார். அங்கும் அவர் பல மாணவர்களுக்கு இஸ்லாமிய கல்வியை கற்றுக் கொடுத்தார். ஏறத்தாழ இருபத்தி ஐந்து வருடம் புருடூட், இச்போர்ட், பார்லா, கஸ்டமாம், அபியூன் ஆகிய இடங்களில் நூற்றுக்கணக்கான மாணவர்களை பயிற்றுவித்தார். இவரை வேறு இடத்திற்கு மாற்றியும் கிளர்ச்சியை தூண்டுவதை நிறுத்தவில்லை என்பதால் ஆட்சியாளர்கள் இவரை தொடர்ந்து துன்புறுத்தி வந்தனர். சிறையில் அடைத்தனர். இவருக்கு நீதிமன்றம் பல முறை மரண தண்டனை விதித்தது. ஆனால் இவர் கிராமத்தில் இருக்கும் ஒருவன் எப்படி இஸ்தான்புல் போவதை நகரத்தை பார்க்க ஆசைப்படுவானோ அதை விட அதிகமாக நான் சொர்க்கத்தை பார்க்க ஆசைப்படுகிறேன் என்று கூறுவார். இவர் மரண தண்டனையை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள தயாராக இருப்பதை கண்டு வியப்படைந்த நீதிபதிகள் இவருக்கு சிறை தண்டனை தகுந்தது என்று எண்ணி சிறையில் அடைத்தனர். இப்படியாக தன் வாழ்வின் மீதி காலம் முழுவதையும் சிறையிலேயே கழித்தார். சிறையில் Syed குத்துப் அவர்கள் எழுதிய குர்ஆனின் நிழலில் என்ற குர்ஆன் தப்சீரை படித்தார். மேலும் தன்னால் இயன்றவரை சிறையில் இருந்து கொண்டே மக்களுக்கு தன் கருத்தை வெளிப்படுத்திக் கொண்டே இருந்தார். இறுதியாக தனது எண்பத்தி மூணாவது வயதில் மரணத்தை தழுவினார். இவர் மறைவின் போது இவர் உருவாக்கிய நூர்லுக் என்ற இயக்கத்தில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட தொண்டர்கள் இருந்தனர். இந்த இயக்கம் துருக்கிய மக்கள் மத்தியில் மிகப்பெரிய சக்தியாக மாறியது. மேலும் இவர் சிறையில் இருக்கும் பொழுது எழுதிய ரிசாலே இ நூர் என்ற நூலில் இடம்பெற்ற திட்டங்களும் இன்றும் துருக்கியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்றாக இருக்கிறது.